ரெண்டு நாளைக்கு முன்னாடில இருந்தே வந்துட்டு சமூக வலைத்தளத்துல செம்ம ஹாட் டாபிக்கா போயிட்டு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம Bigg Boss காயத்ரியில காயத்ரி மேடம் வந்துட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டி ஓட்டி போனதாக தமிழகத்தை சார்ந்த காவல்துறையினர் அவங்கள வண்டியை விட்டு இறங்க சொல்லிட்டு ஊத சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க ஊதவே இல்லை. அதுக்கப்புறமா ரொம்ப கம்பல் பண்ணி ஊத வச்சாங்களாம். அவங்க குடிச்சிருக்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா வண்டியை ஸ்டேஷன் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில போயிட்டு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டி தான் வண்டியை திருப்பி எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வேகமா பரவி வந்துனே இருந்துச்சு. இது குறித்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல உடனே காயத்ரி ஒரு வீடியோவே போட்டாங்க. என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணவே இல்லை. ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என் கூட இருந்த எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றபடி எதுவுமே தெரியாது. அவங்க வந்துட்டு என்னோட ஃபேன்ஸ் என்கிட்ட ஆட்டோகிராஃப் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா வந்துட்டு பேசிட்டாங்க. காயத்ரிக்கு ஃபேன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நீங்க எல்லாமே வாயை திறக்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா நானும் அப்படிதான் வாயை திறந்தேன். ஸோ ஓகே, இதுக்கப்புறமா வந்துட்டு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பத்திரிகையாளர்கள் போயிட்டு அந்த காவல்துறையிடம் கேட்டா அவங்க வந்துட்டு இல்ல, அவங்க குச்சிருந்தாங்க, அது தெரிஞ்சுது, அதனால தான் வண்டியை ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிடும், காவல்துறை தான் வந்துட்டு வண்டியை ஸ்டேஷனுக்கே எடுத்துன்னு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா பாத்துங்களேன். காயில இருந்து தான் மேடம் ஃபைன் கட்டி எடுத்துட்டு போனாங்களாம். இந்த விஷயம் வந்துட்டு அம்பலம் ஆயிடுச்சு. இது குறித்து மறுபடியும் ஒரு வீடியோல என்ன சொல்லிட்டாங்கன்னா, காயத்ரி இது வந்துட்டு எங்க கட்சியில எனக்கு எதிராக நடக்கப்படுற சதி, இந்த கட்சியில வந்துட்டு நான் ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு இருக்கேன், அதனால வந்துட்டு என்னுடைய நடவடிக்கைகள் பிடிக்காம என் கட்சியிலேயே வந்துட்டு எனக்கு இப்படிப்பட்ட வேலைகள் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் விட அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய காயத்ரி ரகுராம் இருப்பது பாஜக கட்சியை சேர்ந்தது. ஸோ பாஜக அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் எல்லாமே வந்துட்டு என்ன செஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே, மேட்ருக்கு வருவோம். நம்மளோட காயத்ரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸோ இந்த கட்சியில வந்துட்டு எனக்கு பிடிக்காம தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்துட்டு நம்ம தமிழிசை அக்காவுக்கு மூக்கு வேத்துச்சு. தமிழிசை அக்கா உடனே வந்துட்டு மைக்கு முன்னாடி வந்துட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காயத்ரி வந்துட்டு பாஜக கட்சியில இல்லவே இல்லை, அவங்க Bigg Boss அமைப்புக்குள்ள போகும்போதே வந்துட்டு இந்த கட்சி சார்ந்த எந்த ஒரு தொடர்பும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்க கட்சியை விட்டே விலகிட்டாங்க, அதனால அவங்க கட்சியிலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. பச்சையா போய் சொல்லியிருக்காங்க நம்முடைய காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெள தெளிவா தெரிஞ்சிச்சு. ஏன்னா தமிழகத்து